வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். எழுமாத்தூரில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 38 ரூபாய் 69 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 27 ரூபாய் 17 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 16,000 தேங்காய்கள் பதிவானது. கொடுமுடியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 35 ரூபாய் 65 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 25 ரூபாய் 65 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 8250 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. முத்தூரில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 35 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 25 ரூபாய் 85 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 12,004 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் குறைந்தபட்சம் 17 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 19 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ இளநீர் குறைந்தபட்சம் 6 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சம் 7 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.